நெஞ்சுரமூட்டி நேர்மையாளனாக மாற்றுவதுதான் நாம் தமிழர் கட்சியின் வேலை. நன்றி உசேன் அவர்களே. சிங்க ஏறுகள் சிம்மாசன தூங்கில் எல்லாம் என் காலடியிலே செம்மறி ஆடுகள், செக்கர் வானத்திலே பவனி வரும் செங்கதிரோன் போல் செங்குருதி ஆற்றில் நீந்துவோன் நான். விழித்தால் எதிரி நிகழ்நாடு வாழ் சுழந்து விட்டதென்றால் வேற்றான் தலை கலந்து விட்டது என்று பொருள் என்று வீரப்பன் பாடிய தமிழன் ஏன் அடிமையானான்? அவன் ஏன் அச்சம் கொண்டான்? தமிழா நீ அச்சம் தவிர என்று இதோ வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் பேச வருகிறார்.
பெரும்பாவலன் பாரதியின் ரவுத்ரம் பழகு என்ற கோட்பாட்டின் தலைமகனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் சீமான் அவர்களுக்கும், அதே கோட்பாட்டின் துணை மகன்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். பெரும்பாவலன் பாரதியின் 142வது பிறந்த நாள் விழா. இந்த விழாவை கொண்டாட ஆக பெரும் முதன்மை தகுதி கொண்ட ஒரு அமைப்பு என்றால் அது நம் கட்சி, நாம் தமிழர் கட்சி தான். ஏன் அப்படி? நாம் ஏன் அத்தனை முன்னிலை பெற தகுதியுடையவர்கள்? கொஞ்சம் சிந்திப்போம். பாரதி பாடினான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். பாரதியால் மட்டும்தான் காக்கையையும் குருவியையும் மனித ஜாதியோடு சேர்த்து பார்க்க முடிந்தது. கடலையும் மலையையும் ஒரு கூட்டமாக, தன் கூட்டமாக, இனமாக கருத முடிந்தது. அங்கிருந்து 100 ஆண்டு கழித்து நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. நம்ம என்ன பாரதி என்ன பாடினானோ அதை கோட்பாடாக கொண்டு இயங்குகிற கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு காக்கைக்காகவும் குருவிக்காகவும் மண்ணுக்காகவும் மலைக்காகவும் கடலுக்காகவும் காற்றுக்காகவும் அரசியல் செய்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று பேசிய பாரதியின் பாட்டை கோட்பாடாக கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியை தவிர வேறு யார் பாரதிக்கு இப்படி ஒரு விழாவை எடுத்துவிட முடியும்? அந்த வகையில் நான் இந்த மேடையில் இருப்பதையே பெரும் புண்ணியம், பாக்கியமாக கருதுகிறேன். பாரதி மட்டும்தான் கவிதைக்கான நடையை உடைத்து, கவிதைக்கான கோட்பாட்டை உடைத்து, கவிதைக்கான புனிதத்தை உடைத்து கவிதை பாடியவன்.
கம்பன் வர்ணிக்கிறான், ஒரு வீரன் கட்டை விரலால் சுண்டினால் யானை மேகத்தில் போய் சொருவிக் கொண்டது என்று. நடைமுறையில் சாத்தியமா? இல்ல, கவிதையில நயம் இருக்கு. இளங்கோ பாடினான், கண்ணகி சாபமிட்டால் ஊர் பற்றி எரிந்தது. நடைமுறையில் சாத்தியமா? தெரியல. ஆனா இலக்கிய நயம் இருக்கிறது. ஆனால் இது எல்லாவற்றையும் உடைத்து விட்டு உள்ளதை உள்ளவாறே பாடியவன் பாரதி. நகாசு பூசாமல் நடந்ததை நடந்தவாறே சொன்னது பாரதி. எதையுமே வீரமாக வீரியமாக அச்சம் தவிர்த்து சொன்னவன் பாரதி. குழந்தைக்கு பாடும்போது கூட அச்சம் தவிர்க்க அவன் சொல்லி இருக்கிறான். எப்படி? இந்த மேடை என்னிடம் ஒப்படைக்கும் போது சொன்னார்கள், நீங்கள் 5 நிமிடம் பேசலாம், ஆனா அஞ்சாத பாரதியை பற்றி பேச வேண்டும் என்றாங்க. 5 நிமிடத்துல எப்படி அஞ்சாத பாரதியை பற்றி பேச முடியும்? ஆனா வேற வழி இல்லை, 5 நிமிடத்துக்குள்ள அடக்கி பேசுவோம். பாரதி குழந்தைக்கு பாடினா, சின்னஞ்சிறு பறவை போலே நீ பறந்து திரிந்து வா பாப்பா, வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. சின்னஞ்சிறு பறவை போலே நீ பறந்து திரிந்து வா பாப்பா. கற்பனை பண்ணிக்கிங்க, ஒரு குழந்தை அப்படி ஓடி பறந்து ஆடி வந்த அப்படி வண்ண பறவைகளை கண்டு நீ மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. அப்படி பாடாம குழந்தைக்கு இப்படி பாடியிருக்கானு. அப்படி பாடிய பாரதி அடுத்த வரியில, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா. சாதாரணமா இது எல்லாரும் சொல்றதான், பயப்படக்கூடாது. ஆனா எப்படி சொன்னா, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. பாரதிக்கு முன்னாடி இருக்கிற கவிஞர்களை நீங்க பாருங்க, யாராவது ஒரு குழந்தையிடம் இப்படி பேசி இருக்கிறார்களா அப்படின்னா இல்ல, யாருமே அப்படி பேசல. ஏனென்றால் அது வன்முறையோ என்று கருதினார்கள். ஆனா அதை உடைச்சான் பாரதி. உடைச்சு என்ன சொன்னா, குழந்தைக்கு நீ சின்ன வயசுல சொல்லிக் கொடு, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று சொன்னான். எந்த சூழ்நிலையிலும் அஞ்சாமல் பாடியவன் அவன் மட்டும்தான். மூளைக்கும் எழுத்துக்கும் இடைவெளியே இல்லாமல் பாடினான். என்ன நினைச்சானோ அது அப்படியே பேசும். சில சொல்ல மைண்ட் வாசி வாய்ஸ் நீங்க வெளியில பேசிட்டு இருக்கீங்க. இல்ல, மைண்ட் வாசி வெளியிலே பேசணும் பாரதி. மற்ற கவிஞர்கள் போல கூட்டியோ குறைத்தோ பேசாதவன் பாரதி. அதனால்தான் 100 ஆண்டுகள் கழித்து நாம இன்னமும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவன் அஞ்சாததற்கு பலது சொன்னான். ஆனா அச்சமில்லை என்ற பாட்டுல சுருக்கமா சொல்லிட்டேன். எதுக்கெல்லாம் அஞ்ச தேவையில்லை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. உலகமே உன்னை எதிர்த்து நின்னாலும் பயப்படாது.
இச்சை கொண்ட பொருட்கள் யாவும் இழந்து விட்ட போதிலும், எதெல்லாம் ஆசையா வச்சிருந்தியோ அந்த பொருளெல்லாம் கைவிட்டு போயிட்டாலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டு போதிலும், நெருங்கி பழகின தோழ உனக்கு துரோகம் பண்ணி உன் வாயில ஒருவேளை நச்சை கொண்டாந்து ஊட்டுவான்னா அப்பயும் பயப்படாத. உனக்கு காதல் இருக்கலாம். கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசு போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பச்சையூன் இயைந்த வேர் படைகள் வந்த போதிலும், அதாவது பச்சை குத்தி அந்த உடம்புல குத்தி அந்த மாமிசத்தோட ஒரு வேல் வந்து அந்த வேலில் அந்த மாமிசம் இருக்கும் போது பச்சை ஊன் இயைந்த வேர்படைகள் வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று சொல்லிய பாரதி முடிச்சான். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று சொல்லி முடித்தான். நான் ஒன்றே ஒன்றுதான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வேன். இப்படி ஒரு அச்சமில்லாத நிலையில் தான் நாம் இப்பொழுது வாழ்ந்தாக வேண்டும். தமிழர் கொள்கைகளையும் உரிமைகளையும் பேச வேண்டும். நாம் அதை சொல்ல வேண்டும், வெல்ல வேண்டும் என்றால் இது ஒன்றுதான் வழி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
நன்றி. மண் பயனுற மனதில் உறுதியோடு பேச வருகிறார் பாத்தி.